ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமையிலையும் நாம என்னெல்லாம் வழிபாடு பண்ணி பெருமாளை வணங்கணும் அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதுல மூன்றாவது சனிக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டை என்னோட வீட்டில் நான் எப்படி வழிபாடு பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட இந்த பதிவில் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் பிறந்தாலே பெருமாளை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு விஷயம். இதில் சைவம் வைணவம் அப்படிங்கிற பேதமே கிடையாது. நான் ஏற்கனவே என்னுடைய பல பதிவுகளில் அதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை அன்னைக்கு தளியல் போட்டு நான் வழிபாடு பண்ணேன். இரண்டாவது சனிக்கிழமை அன்னைக்கு மாவிளக்கு இட்டு பானகம் செய்து வைத்து வழிபாடு பண்ணேன். அதை இந்த மூன்றாவது சனிக்கிழமை நீங்கள் செய்யறதுக்கு பயன்படும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த பதிவை நான் கொடுக்குறேன். இதில் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா நாங்கள் வாரந்தோறும் நீங்கள் சொல்கிற அதே வாரத்தில் தான் செய்யணுமா அப்படின்னு. நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உங்களுக்கு சௌகரியமான வாரம் எதுவோ அந்த வாரத்தில் செஞ்சுக்கங்க. அஞ்சு வாரம் நமக்கு இருந்தது அப்படிங்கிறதுனால நான் முதல்ல இருந்தே ஒவ்வொரு வாரத்துக்கும் உண்டானதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுவும் ஒரு வாரம் முன்கூட்டியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நான் என் வீட்டில் செய்யும் போது ரெண்டாவது வாரம், ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் மூணாவது வாரமும் செய்யலாம். சில பேர் மாவிளக்கு அஞ்சாவது வாரம் நிறைவு வாரத்தில் வந்து செய்வாங்க. அப்படி பழக்கம் இருக்கிறவங்க அந்த மாதிரியும் செய்யலாம். நான் இந்த மாவிளக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பதிவு கொடுக்கும் போதே நிறைய பேர் மாவிளக்கும் பானகமும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத செஞ்சு காட்டினீங்க அப்படின்னா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டதுனால நான் இன்னைக்கு என்னோட பூஜைக்கு முன்னாடி இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த மாவிளக்கு அப்படிங்கிறது சாட்சாத் பெருமாளினுடைய அம்சமாகவே கருதப்படுகிறது. இந்த மாவிளக்கு போடும்போது நம்ம ரொம்ப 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 சுத்தமா இருந்து மாவிளக்கு போடணும். ஏதோ ஒரு மாவிளக்கு தானே அப்படின்னு நாம நினைச்சிடக்கூடாது. ஆடி மாதம் எப்படி அம்பாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்றோமோ அதே போலதான் இந்த மாவிளக்கும் நம்ம தயார் பண்ணணும். அதோட இல்லாம இந்த மாவிளக்கு தயார் பண்ணும்போது நாம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ பெருமாள்கிட்ட அதை உள்ளம் உருகி பிரார்த்தனை பண்ணணும். பொதுவா குழந்தை இல்லாதவர்கள் இந்த மாவிளக்கு விரதம் எடுத்து வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த புரட்டாசிக்குள்ள அவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும்.
நீண்ட காலமா ஒரு காரியம் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், அது நடக்கல அப்படிங்கிறவங்க இந்த மாவிளக்கு வழிபாடு பண்ணலாம். நினைத்த காரியத்தை பெருமாள் நிறைவேற்றி தருவார். அதே போல நோய் இருக்கா, வறுமை இருக்கா, என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கோ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வழிபாடு பலனுள்ளதாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமான ஒரு வழிபாடாக தெரியும். ஆனால் இந்த வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. பரம ஏழையும் செய்வதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வழிபாட்டை பெருமாள் உகந்து ஏற்றுக்கொள்கின்றார். இன்னொரு சிறப்பும் இதுல இருக்குங்க. எந்த வீட்டுல மாவிளக்கு போட்டு கோவிந்தான்னு பெருமாளை கூப்பிடுறாங்களோ அந்த வீட்டுக்கு பெருமாளே வந்து எழுந்தருளி அருள் புரிவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால மாவிளக்கு போட்டுட்டா அந்த வாரத்திலிருந்து பெருமாள் நம்ம வீட்டுல எழுந்தருளி விட்டார் அப்படின்னு தான் இந்த புரட்டாசி முழுக்க மற்ற பூஜைகளை எல்லாம் செய்வாங்க. அதனால இந்த மாவிளக்குல அவ்வளவு விசேஷம் இருக்கு. இந்த மாவிளக்கு நம்ம போட்டு வழிபாடு செய்வதற்குண்டான முறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இத புரட்டாசி சனிக்கிழமை அன்றைக்கு நம்ம போடலாம், திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம போடலாம், ஏகாதசி அன்னைக்கு நம்ம போடலாம். பெருமாளுக்கு விசேஷமான இந்த நாட்கள்ல நாம இந்த மாவிளக்கு போடலாம். இப்போ புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால நான் சனிக்கிழமையே தேர்வு பண்ணியிருக்கிறேன். நீங்களும் சனிக்கிழமையிலேயே இதை போடலாம். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு வழக்கமா நம்ம பூஜை அறையில எப்படி சுவாமி படங்களுக்கெல்லாம் பூக்கள் போடுவோமோ அது எல்லாத்தையும் போட்டுட்டு பூஜை அறையை தயார் பண்ணி வச்சுட்டு அதுக்கு அப்புறமா நம்ம காலையில இந்த காஃபி குடிக்கிற பழக்கம் சில பேருக்கு உண்டு. சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு காஃபி குடிச்சுக்குவாங்க. ஆனா இந்த மாவிளக்கு போடுற அன்னைக்கு காஃபி டிஃபன் எதுவுமே இல்லாது விரதமா இருந்து இந்த மாவிளக்கு போடுறோம் அப்படின்னா அது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. காலையில பொதுவா நான் ஜீரக தண்ணி எடுத்துக்குவேன், அதுக்கப்புறம் சத்து மாவு கஞ்சி எடுத்துக்குவேன். இன்னைக்கு நான் எதுவுமே எடுத்துக்கல. அதனால இன்னைக்கு காலையில மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணிட்டு தான் மற்றதையெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விரதத்தை நான் மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் இதை போடுறாங்களோ அவங்க இப்படி கடைப்பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். அதனால காலையில வெறும் வயிற்றுல இந்த மாவிளக்கு போடுறதுக்கு எல்லாம் தயார் பண்ணிட்டு மாவிளக்கு போட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சு நாம பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா காலை உணவு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இல்லைம்மா நாங்கள் ஒரு குழந்தைக்காக விரதம் இருக்கிறோம், புரட்டாசி சனிக்கிழமை முழுக்கவே அந்த விரதத்தை தொடரலாமா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. மாலை ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றி நீங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நோயால் இருக்கிறவங்க, இல்லை எனக்கு வயசாயிடுச்சு என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, இல்லை நான் மருந்து மாத்திரை எடுத்துக்கணும் அதனால் நான் சாப்பிடணும், இந்த மாதிரி எந்த காரணங்களாக இருந்தாலும் இந்த மாவிளக்கு படைக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து இந்த விரதத்தை கடைப்பிடிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கோங்க. இப்போது எப்படி போடணும், நாம் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுக்கப்புறமா போட்டு முடித்த இந்த மாவிளக்கை நாம் பிரசாதமாக எடுத்துக்கலாம். அப்படி பிரசாதமாக நாம் எடுத்துக்கும் போது மேலே அந்த திரிப்பட்டு கருகுன இடம் இருக்குது இல்லையா, அந்த கருகுன இடத்த குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த பிரசாதத்தை சாப்பிடணும். ஏன்னா அது இயற்கையாக அறிவியல் ரீதியாக அதில் நிறைய ஆற்றல்கள் இருக்கு அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. மற்ற பாகங்களை மற்றவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ற அன்னைக்கு வீட்டில் இருக்கிற அனைவரும் சேர்ந்து பெருமாளை அவருடைய நாமத்தை சொல்லி, என்ன நாமம், கோவிந்த நாமம் தான். இந்த காலத்துல கோவிந்தா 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 அப்படின்னு சொன்னாலே போதும், நமக்கு செய்த பாவம், நம்மை தேடி வரக்கூடிய அனைத்து பாவங்களும் தொலைந்து போகும். அதனால இந்த கோவிந்த நாமத்தை புரட்டாசி மாதம் முழுவதும் நாம் முழங்கிக் கொண்டே இருந்தால் அவ்வளவு நல்லது நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இந்த மாவிளக்கு எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். மாவிளக்குக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசியை நல்லா ஊற வச்சு அதை காய வச்சு அதுக்கப்புறமா அதை நம்ம மிக்சியில் போட்டு திரிச்சு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கொர கொரன்னு மாவு நமக்கு கிடைக்கும். இந்த மாவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது இல்லாமல் வெறும் அரிசி மாவு எடுத்தோம்னா அது அவ்வளோ சுவையாக இருக்காது. அதனால் நீங்கள் பச்சரிசியை நல்லா ஊற வச்சு அதை வந்து நிழல் வாட்டத்தில் நல்லா காய வச்சு அதை அரைச்சி இந்த மாதிரி மாவு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். வெல்லமும் பொடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பக்குவமாக பிசைகிறதுக்கு நான் கொஞ்சமாக பால் எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக பயன்படுத்திக்கிட்டோம்னா போதும். இதில் வாசனைக்கு போடுறதுக்கு ஏலக்காய் தூள், இதை நம்ம உள்ளே ஏற்றுறதுக்காக நெய், இது நெய் விட்டு தான் நம்ம ஏற்றணும், வேற எண்ணெய் எதுவும் உள்ளே விடக்கூடாது. அதனால நெய் விட்டு நம்ம ஏற்றுறதுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும், திரி போடணும். இவ்வளவுதான் இதற்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் இந்த அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ, இப்போ நான் பாருங்கள் ஒன்று ரெண்டு, என்னோட கை அளவுக்கு மூணு கைப்பிடி நான் எடுத்திருக்கிறேன் அரிசி மாவு. இதுக்கு வெல்லம் வந்து, அதாவது வெல்லமோ சர்க்கரையோ ஒரு ஒன்று ஒன்றரை போட்டிங்கன்னா இனிப்பு அளவு சரியாக இருக்கும். நான் அதுக்கு அளவாக நான் எடுத்திருக்கிறேன் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு வெல்லம். இதை முதல்ல சேர்த்து நல்லா நம்ம பிசையணும். இதை நீங்கள் பிசைய பிசைய கொஞ்சம் அதில் லேசாக ஈரம் வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும்.
இந்த மாவு வந்து நான் நேத்தியே திரித்து வச்சுட்டேன். அதனால் மாவு வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் காஞ்சி இருக்குது. நீங்கள் உடனே திரித்து உடனே பண்ணிங்கன்னா லேசான ஒரு ஈரம் அரிசியிலையுமே இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே பிசைய பிசைய உங்களுக்கு அதுலேயே வந்து தண்ணி விடும். இப்போ இதை நான் கொஞ்சம் காஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால பால் தெளித்து இதை வந்து நான் பிசைஞ்சிக்கணும். முதல்ல இப்படி நல்லா பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா ஒன்றா சேர்ந்துருச்சு அப்படின்னதுக்கப்புறமா நம்ம பால் விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். பாலை வந்து நிறைய ஊற்றிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பால் ஊற்றின உடனே இது இலக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் பால் வந்து லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிட்டோம்னா போதும். இதை அப்படியே நம்ம உருட்டி ஒரு விளக்கு மாதிரி செய்யணும். முதல்ல ஒரு உருண்டை மாதிரி செஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு விளக்கு மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதை செய்யும் போதே நம்ம வந்து அப்படி ஒரு குழி மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா அதில் தான் நம்ம நெய் ஊற்ற போகிறோம். விளக்குக்கு முன்னாடி அந்த திரி வைக்கிறதுக்கு ஒரு பகுதி மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த விளக்கினுடைய வடிவம் மாதிரியே நமக்கு இருக்கும். இதை சில பேர் அப்படியே மொத்தமாக உருண்டையாக உருட்டி நடுப்புற ஒரு குழி மாதிரி போடுவாங்க. அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். சுவாமிக்கு இதில் நீங்கள் இலையில வச்சும் நெய்வேத்தியம் பண்ணலாம். நான் வந்து ஒரு தாம்பாளத்தில் பிளேட்டில் வைக்கிறேன். அதனால் இதை நான் அப்படியே பிளேட்டில் வச்சுக்கிறேன். இது ஒரு முறை மாவிளக்கு. இன்னொரு முறையிலையும் நம்ம மாவிளக்கு செய்யலாம். இதில் வந்து நான் வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் நாட்டு சக்கரை பயன்படுத்தினேன். இதில் வந்து வெல்லம் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பால், ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த அரிசி மாவை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஈரம் இருக்குது, அதனால் இதை நல்லா நம்ம பிசைஞ்சிக்கிட்டோம்னா போதும். தேவைப்பட்டால் பால் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை நல்லா இலக்கி பிசைஞ்சிக்குவோம். அதுக்கப்புறமா இதில் வேணும்னா பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூளும் இதில் நான் சேர்த்துட்றேன். இப்போது நல்லா பிசைஞ்சிட்டோம். இதில் லேசாக கொஞ்சமாக உருண்டையாக உருட்டுறதுக்காக பால் சேர்த்துருக்குறேன். இப்போ பாருங்கள், மாவு நம்ம கையில் ஒட்டாமல் நல்லா பதமாக ரெடி ஆயிடுச்சு, தயாராகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கிட்டு ரெண்டு விளக்காவும் நம்ம வந்து உருட்டிக்கலாம். இப்போது நம்ம தயார் பண்ண மாவிளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நாம் இந்த ரெண்டு திரியை ஒன்றாக்கி சின்னதாக இதில் வந்து திரி போட்டுக்கிறேன். அடுத்ததாக இந்த மாவிளக்கு தான் நமக்கு பெருமாள். அதனால் அந்த பெருமாளாக வந்து நாம் அவருக்கு மலர்கள் சாத்திட்டு துளசி, அதுக்கப்புறமா தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தட்சணை, திருப்பதிக்கு நம்ம உண்டியலில் சேர்க்கறதுக்கான தட்சணை, இது எல்லாம் வச்சாச்சு. பானகம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நான் ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை எடுத்திருக்கிறேன், சுக்கு, அதோடு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வாசனைக்கு கொஞ்சமாக தான் சேர்க்கணும், அதனால் நான் வந்து எடுத்திருக்கிறேன். அதில் போடும்போது அளவு காட்டுறேன். அதுக்கப்புறமா துளசி, ஏலக்காய், தண்ணியில் இது எப்படி நம்ம தயார் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பானகம் செய்கிறதுக்கு சுத்தமான தண்ணி எடுத்திருக்கிறேன். அதில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சாறை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, பச்சை கற்பூரம், வாசனை ஜாஸ்தியாக இருக்கும் அதனால் இதில் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா பெருமாளுக்கே உரிய துளசி இலைகள், இந்த துளசி இலைகளை இதோட நம்ம சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிட்டோம்னா பானகம் தயார். இப்போ மாவிளக்கு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தில் நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வாழை இலையில் கூட வைக்கலாம். தாம்பாளத்தில் வச்சு மாவிளக்கு, பூக்கள் வச்சுருக்கிறேன், துளசி வச்சுருக்கிறேன், அதுக்கப்புறமா வந்து தேங்காய் உடச்சி வச்சுருக்கிறேன், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, காணிக்கை, இது எல்லாமே நான் வச்சுட்டேன். பானகமும் கொண்டு போய் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வர்றேன். இது வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணது. இது அலுவலகத்தில் இருக்கிற சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணது.
இன்னைக்கு மாவிளக்கு போட்டு பானகத்தோட பெருமாளுக்கு எப்படி நைவேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான், எல்லாராலும் செய்யக்கூடிய ஒரு இனிமையான வழிபாடு. அதனால் உங்களுக்கு எந்த வாரம் வாய்ப்பு இருக்குதோ கண்டிப்பான முறையில் அந்த வாரம் நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வழிபாட்டில் நாம் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையுமே பிரசாதமாக நாம் எடுத்துக்கலாம். தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் இதில் வச்ச பூவை எடுத்து அப்படியே பெருமாளுடைய படத்தில் நாம் வச்சிடலாம். அதோட
இந்த காணிக்கையை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பதிக்கு நாம போகும்போது அந்த உண்டியல்ல கொண்டு போய் இந்த காணிக்கையை சேர்த்துறணும். எவ்வளவு நாள் ஆனாலும் இதை நீங்க எடுத்து முடிஞ்சு தனியா வச்சிடுங்க திருப்பதிக்கு அப்படின்னு சொல்லி இந்த காணிக்கையை அவருடைய உண்டியல்ல தான் நம்ம சேர்க்கணும். அதனால இந்த காணிக்கை திருப்பதிக்கு உரியது. அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள் எல்லாம் உடனே நாம பிரசாதமாக எடுத்துக்கலாம். இந்த வழிபாடு எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு நல்ல அருமையான வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்களும் உங்களுடைய இல்லத்துல மேற்கொண்டு பெருமாளை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணி வணங்கி அவருடைய கருணையை பரிபூரணமா பெறணும் அப்படின்னு நான் உள்ளன்போடு வேண்டிக்கிறேன். அடுத்த வாரம் நான்காவது வார சனிக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாதத்தின் நாயகராக விளங்கக்கூடிய ஏழு மலையானினுடைய திருக்கல்யாணம், அதாவது ஸ்ரீனிவாச கல்யாணம் அப்படிங்கிற தலைப்புல அடியேனுடைய சொற்பொழிவு இடம்பெற இருக்கு. ரொம்ப நாளா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, புரட்டாசி மாதத்துல ஏதாவது ஒரு சொற்பொழிவு பெருமாள் பத்தி கொடுங்கம்மா அப்படின்னு. அதற்கு ஒரு வாய்ப்பாக அந்த நாள் நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல எம்பெருமான் ஏழுமலையானுக்கு எவ்வாறு திருமணம் நடைபெற்றது, பத்மாவதி தாயாரினுடைய பெருமைகள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே அந்த ஸ்ரீனிவாச கல்யாணத்துல நாம சிந்திக்கலாம். அதையும் தவறாது பார்த்து பெருமாளின் கருணையை பெறும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் அவங்க வீட்டில் இந்த வழிபாடை வாரந்தோறும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.